வணக்கம் நேயர்களே, நான் உங்களுடன் மயூரி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆத்தர் ராஷ்டிரகவி தினகர்ஜி. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மகாபாரதத்துலேருந்து ஒரு சின்ன பார்ட்டு எடுத்து எழுதியிருப்பார். கண்டகாவியன்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். அதை நீங்கள் இதில் வந்து கர்ணன், ரஷ்மி ரத்தின்னு இதுக்கு பேர், அதாவது தேரோட்டியின் மகன் கர்ணனை பற்றி இதில் சொல்லியிருப்பாங்க. அவன் வந்து துரியோதனுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாண்டவர்கள் அஞ்சு பேர், கௌரவர்கள் நூறு பேரும் சேர்ந்து கல்வி கற்றுட்டு அதை ஒரு நாள் நிரூபிப்பாங்க. அவங்கவுங்க திறமையை வெளிப்படுத்துவாங்க. எல்லா ஊரே வந்து கூடியிருக்கும். அப்போது கர்ணனும் எழுந்து தன்னுடைய திறமையை காட்டுறதுக்கு துணிஞ்சு வருவான். அர்ஜுனனுடைய திறமைகள் எல்லாம் காட்டின பிறகு எனக்கு நிகர் யாருனா இருக்காங்களா அப்படின்னு கேட்பான். அப்போ கர்ணன் இறங்கி வருவான், நான் இருக்கேன் அப்படின்ட்டு. இயற்கையாகவே அவன் சூரியனுடைய மகனாதனால ரொம்ப பொலிவுடன் பார்க்குற அத்தனை பேரோட கண்களையும் அப்படியே நிறைஞ்சு நிற்பான் கர்ணன். அப்போ துரோணாச்சாரியார் என்ன பண்ணுவாரு, ஏற்கனவே ஏகலைவன் கிட்ட கட்டவரில் கேட்டவர் தான். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சீடன் வந்து ஒரு பெரிய ராஜா வீட்டு பையனாக இருக்கணும். ரெண்டாவது அர்ஜுனன் வந்து நல்ல வில்வித்தையில சிறந்தவன் எல்லாருக்கும் தெரியும். அவனை முன்னிறுத்தணுன்றது தான் அவருடைய எண்ணம். இப்போ அவர் என்ன பண்றாரு, கர்ணன் கூட அவன் திறமையை நிரூபித்த பிறகு கர்ணனும் அர்ஜுனனும் சண்டை போட்டா நேருக்கு நேர் போட்டாங்கன்னா கர்ணன் தான் ஜெயிப்பான்னு அவரால் யூகிக்க முடிஞ்சுது. அதனால அவன் ஒரு தேரோட்டியின் மகன்றதை காரணமாக காட்டி அவனை விலக்கி விட்டுறாரு. அன்னைக்கு சண்டை நடக்கலை. இப்போ துரியோதனன் அவனுக்கு ஆதரவு தரான். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அங்கத நாட்டை அங்கத நாட்டுக்கு ராஜாவா ஆக்குறான் கர்ணனை. அந்த செஞ்சோற்று கடனை தீர்ப்பதற்காக கர்ணன் வந்து அவன் சொல்றபடியெல்லாம் செய்கிறான். ஃபர்ஸ்ட் அவன் சொல்வான், துரோணாச்சாரியார் போல அவருக்கு ஈக்குவலா, ஏன் அவரை அவரை விட ஒரு படி மேலா இருக்கிற ஒரு குரு கிட்ட போய் நீ போய் வித்தையை கத்துக்கிட்டு வா, அப்பதான் நமக்கு போர்ல வந்து வெற்றி நிச்சயமா வரும். சரி, ஓகே. இது வரைக்கும் கர்ணனுக்கு குரு இல்லை இல்லையா, அதனால தேடி போறான். அவன் கண்டுபிடிச்ச ஒரு குரு துரோணாச்சாரியை விட சிறந்தவர் யாருன்னு பார்த்தா பரசுராமர். இந்த ரஷ்மி ரத்தில எழுத்தாளர் கர்ணனை முதல் நிலையில வச்சாலும் அடுத்த நிலையில பரசுராமரை வச்சு எழுதியிருக்கார். இப்போ கர்ணன் தேர்ந்தெடுத்த அந்த குரு வந்து பரசுராமர்.
அவர்கிட்ட இருக்க குணம் பார்த்தீங்கன்னா, அதாவது பிராமின்ஸ் சத்திரியர்களை விட குறைஞ்சவங்க இல்லைன்றத காட்டுறது தான் அவருடைய ஒரே குறிக்கோள். சத்திரிய ராஜாக்கள் எல்லாம் அவர் கொல்லுவார் பார்த்தாருன்னா. சத்திரியருக்கு மேல அவ்வளோ ஒரு வெறுப்பு. அதுக்கு பிராமணர்கள் வந்து வீரமற்றவர்கள்னு கிடையாது. அவர் சொல்லித்தர அத்தனை சிஷ்யர்களும் என்ன சொல்லி கொடுப்பாரு? வேதங்கள் மட்டுமல்ல, வாள் பயிற்சி, எல்லா பயிற்சிகளும் சண்டை பயிற்சியெல்லாம் சொல்லி கொடுப்பார் பிராமணர்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய குரு. இன்னும் ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, பரசுராமர் பார்த்தீங்கன்னா எல்லா யுகத்துலையுமே இருப்பார். ராமாயண காலத்துலயும் இருப்பார், வருவார். மகாபாரத காலத்துலயும் வருவார். இப்ப இந்த மகாபாரதத்துல கர்ணனுக்கு குருவா வர்றார். இப்ப கர்ணன் போய் நிக்கிறான், பிராமண வேஷத்துல போய் நிக்கிறான். அவனுடைய அந்த குண்டலங்கள் எல்லாம் வந்து அப்படியே அவனை பார்த்த உடனே அவ்வளோ தேஜஸ்வியா இருக்கிறான். இவரு எதுவுமே கேட்கல, பார்க்கும் போதே பிராமணன் தோற்றம் அப்படியே இருக்குது. அப்படியே சிஷ்யனா சேர்த்துக்கிறார். அவர் சொல்லி கொடுக்கறது அத்தனையும் கத்துக்கிறான். யாருக்குமே சொல்லி கொடுக்காததையும் கத்துக்கிறான். நிறைய அவர்கிட்ட இருந்து ஆயுதங்கள்லாம் கிடைக்குது. நேரடியா சிவனை தரிசனம் பண்ணி அவர் மூலயமா ஆயுதங்கள்லாம் கிடைக்குது, அஸ்திரங்கள் கிடைக்குது, எல்லாம் வாங்கிக்கிறான். அவனுடைய அந்த சிஷ்யனுடைய கல்வி பயிற்சி எல்லாமே முடியுது அந்த நாள்ல. அதுதான் விதின்னு சொல்லுவாங்க. அவன் உட்கார்ந்துட்டு இருக்கான், தவம் செஞ்சுக்கிட்டே இருக்கான். இப்போ பரசுராமர் எங்கேருந்து வராரு, ரொம்ப டயர்டா இருக்கிறாரு. அவருடைய தொடையில தலையை வச்சு படுக்கிறார். இவன் கண் விழிச்சு பார்க்குறான், ஒரு பெரிய குரு அப்படியே நம்மளுடைய தொடையில தலையை வச்சு தூங்கிட்டு இருக்காரு, அசையாம அப்படியே இருக்கிறான். அவர் நல்லா தூங்கட்டும், குருவினுடைய தூக்கம் வந்து கலைஞ்சிடக்கூடாது. விதி எந்த வடிவத்துல வருது தெரியுமா? ஒரு வண்டு வடிவத்துல வருது. அங்க வந்து அவனுடைய தொடைய கீழ்ப்பகுதியிலேருந்து தொலைச்சி மேல் பகுதிக்கு தொலை போடுது. அப்போ அந்த தொலை வழியா ரத்தம் குபு குபுன்னு மேல வருது. இவன் அப்படியே கத்தவே இல்லை, அமைதியா அப்படியே கண்களை இறுக மூடிக்கிட்டு அந்த வலியை பொறுத்துக்கிறான். இவன் ஒரு பிறப்பால க்ஷத்திரியன், அவன் பொறுத்துக்கிறான். இப்போ அந்த இளம் சூடான அந்த ரத்தம் பரசுராமரனுடைய முகத்தையும் அப்படியே கைகளையும் நனைக்குது. அந்த சூடு தாங்காம எழுந்துக்கிறார். என்னது இதுன்னு பார்த்தா அப்படியே ரத்தம் வெள்ளம். கர்ணனை பாக்குறாரு. ஒரே ஒரு அரை செகண்ட் தான் துடிச்சு எழுந்து, கர்ணா எழுந்துரு, என்னாச்சு? அடுத்த வினாடி கேட்கிறார், நீ யார்? அவர் கேட்ட கேள்வி ஒரே கேள்விதான், நீ யார்? நமக்கெல்லாம் புரியலல்ல, அடிபட்டா எப்படி ஆச்சு, ஏன் பொறுத்துக்கிட்ட, என்ன ஆச்சு அப்படி தானே கேட்போம், அதானே பதறுவோம். அந்த குரு என்ன தெரியுமா கேட்டாரு பரசுராமர், நீ யாருன்னு கேட்டார்.
நீ பிராமணன் அல்ல, நீ யார் அப்படின்னு கேட்டார். அவன் அந்த நேரத்துல உண்மைய சொன்னான், நான் சத்திரியன். ஏன்னா ஒரு சத்திரியனால தான் வலியை தாங்கவே முடியும். பிராமணன் என்னதான் போர்க்கலையை கற்றாலும் என்னதான் வேதங்களா, அவனுடைய உடல் வாகு இயற்கையாகவே கடவுள் படைத்தது, வலியை தாங்கக்கூடியது அல்ல. உன்னால தாங்கவே முடியாது பிராமணனா இருந்திருந்தினா. நீ இந்த வினாடியில இருந்து நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் மறந்து போவான்னு சபிச்சார். அவர் கொடுத்த அஸ்திரமும் எதுவுமே உனக்கு வேலைக்கு ஆகாதுன்னு சபிச்சார். இவன் வந்ததே அதுக்காக தானே. அந்த போர் வித்தைகளை கற்றுக்கொண்டு அர்ஜுனனை கொல்லணுன்றதுக்காக தானே வந்தான். ஆனா அது இப்போ முடியாம போயிடுச்சு. கெஞ்சறான், அழுகுறான். அவர் ஒரே வார்த்தை தான் சொல்றாரு. ஏன்னா கர்ணன் மேல அவ்வளோ பாசம் குருவுக்கு. எங்க அவன் நின்று நின்று கெஞ்சி அழுதான்னா தன்னுடைய சாபத்தை திரும்ப வாங்கிடுவோம். அவங்களாம் ஒன்ஸ் கொடுத்தா கொடுத்தது தான், அதுக்கு என்ன பரிகாரம் கூட அவர் எதுவும் சொல்லலை. அவ்வளோதான், நீ இங்க இருந்து போயிடு, இது என் கட்டளை, குருனுடைய கட்டளை. வேணும்னா ஒரே ஒரு முறை பயன்படுத்திக்க அந்த ஆயுதத்தை, அவ்வளோதான், அதுக்கு மேலே பயன்படாது, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இந்த மாதிரி இந்த விதத்துலயும் கர்ணன் தோல்வி அடைஞ்சுதான் துரியோதனன் கிட்ட வந்தான். பரசுராமனுடைய சாபத்தோட தலை குனிஞ்சு போறான் துரியோதனன் கிட்ட. துரியோதனன் கிட்ட இதெல்லாம் எதையுமே அவன் பகிர்ந்துக்கல. ஏன் அவன் நிம்மதியை கெடுப்பானே, நமக்கு திறமை இருக்கு, எப்படியும் அர்ஜுனனை கொன்னுடலான்ற எண்ணத்தோட இருக்கிறான். இப்ப போர் நடக்குது. கர்ணன் துரியோதனன் பக்கமா சண்டைக்கு தயாராகிறான். முதல்ல அவனை அனுப்பலான்னு முடிவு பண்றாங்க. ஆனா பீஷ்மர் முடியாது, நான் தான் போவேன், நீ முதல்ல போறதுக்கு தகுதி கிடையாதுன்னு சொல்லிடுறாரு. அது கர்ணனுக்கு ரொம்ப வருத்தத்தை உண்டு பண்ணுது. அவன் அங்கிருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் போர் நடக்குது. பீஷ்மர் வந்து படுக்கையில விழுந்துடுறாரு, அம்பு படுக்கையில. அப்போ கர்ணன் பார்க்கறதுக்கு வரான். பீஷ்மர் சொல்றாரு, எப்படி அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் அமைஞ்சானோ அதே போலதான் துரியோதனனுக்கு கர்ணா நீ அமைஞ்சிருக்க. உன்னை அவங்கிட்ட இருந்து ஆரம்பத்திலே பறிக்கிறதுக்கோ பிரிக்கிறதுக்கோ நான் விருப்பப்படலை, அதனாலதான் போருக்கு முதல்ல நான் போனேன். உன்னை கடைசியா அனுப்பலாம், அது வரைக்கும் நீ துரியோதனனுக்கு துணையா இருப்ப, நல்லதை போதிப்ப, அவனும் நல்லவனா வாழ்வான்னுட்டு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லும் போது தான் கர்ணன் அழுகுறான். நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேனேன்னு அழுகுறான். அது மட்டும் இல்ல, குந்தி வந்து கர்ணனை பாக்குறா. போருக்கு முன்னாடி வந்து பாக்குறா. கிருஷ்ணன் சொல்லி அனுப்புறாரு, உன்னுடைய மகன்தான் கர்ணன், கர்ணன் கிட்ட போய் ரெண்டு வாரம் கேட்டுக்கோ போ சொல்லி அனுப்புறாரு. குந்தி வந்து பார்க்கறா, தான் தான் தாயின்னு சொல்றா. கர்ணனும் சந்தோஷப்படுறான். அந்த ரெண்டு வாரம் என்ன கேட்குறா, நீ உன் கூட பிறந்தவங்க யாரையும் கொல்லக்கூடாதுன்னு கேட்குறா. அப்ப கர்ணன் சொல்றான், நான் துரிய ஏற்கனவே துரியோதனுக்கு சத்தியம் பண்ணிட்டேன், அர்ஜுனனை கண்டிப்பா கொன்னுடுவேன், மற்ற நாலு பேரையும் கொல்ற சந்தர்ப்பம் கிடைச்சாலும் நான் கொல்ல மாட்டேன், சத்தியம் பண்றேன். அதே மாதிரி அர்ஜுனன் மேல நீ அஸ்திரத்தை ஒரு முறை தான் பயன்படுத்தணும், மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி அவனை கொல்லக்கூடாதுன்னு வரம் கேட்குறா. அதையும் கொடுக்குறான். பதிலுக்கு இவன் ஒரு வரம் கேட்குறான், நீங்க நான் தான் உங்க மகன், இப்ப யார்கிட்டயும் போய் சொல்லாதீங்க, நான் செத்த பிறகு வந்து மடியில என்னை வச்சு மகனேன்னு கூப்பிட்டு அழுங்க, அப்போ தெரிஞ்சுக்கிட்ட இந்த உலகம் நான் யாருன்னுட்டு வரம் கேட்டு அனுப்புறான். இந்த மாதிரி முடிக்கிறாரு இதுல இந்த எழுத்தாளர். இதுல அவர் சொல்ல வர கருத்து என்னன்னா, ஒரு காலகட்டத்துல அர்ஜுனன் கேட்பான், கர்ணன் இறக்கும் போது அந்த சல்லியன் வந்து தேரை விட்டுட்டு போகும்போது தேர் மண்ணுல புதஞ்சிரும். அப்போ கர்ணன் தூக்கி எழும்போது காண்டிபத்தை எடு, அவன் மேல அம்பத்தொழு அடின்னு சொல்லி கொடுப்பாரு. கிருஷ்ணா இது நியாயமான்னு கேட்கும் போது தான் எல்லாருக்குமே தெரியும் கீதை உபதேசம் நடந்தது. அதன்படி அர்ஜுன கொல்றான் கர்ணனை. கொன்னுட்ட பிறகு கேட்பான், உன்னால என் அண்ணனையே நான் கொன்னுட்டனே கிருஷ்ணா, உனக்கு தெரிஞ்சே கொல்ல வச்சுட்டியே, என்னை கொலை பண்ண வச்சுட்டியே கூட பிறந்தவனேன்னு கேட்கும்போது கிருஷ்ணர் சொல்வார், யாரடா நீ கொன்ன, செத்த பிணத்தை தான் நீ திரும்ப திரும்ப கொன்னு இருக்க. ஏற்கனவே கர்ணனை எத்தனை பேர் கொன்னுட்டாங்க தெரியுமா? குருவா இருந்த பரசுராமர் சாபம் கொடுத்து கொன்னாரு. இந்திரன் போய் குண்டலத்தையும் அவருடைய கவச குண்டலத்தையும் பறிச்சு கொன்னுட்டு போயிட்டான். பத்தாதுக்கு நான் போய் அவனுடைய தர்மத்தெல்லாம் கேட்டு வாங்கி இறுதியா கொன்னேன். உன் தாய் உன்னை ஒரு முறை தான் கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் வாங்கி அப்பவே கொன்னுட்டான். இந்த மாதிரி ஆறு முறை செத்த பணத்தை தாண்டா நீ கொன்னு இருக்க, நீ முதல்லயே உன்னையும் யாரையும் கொல்லலை, நீ மார்த்தட்டி சொல்லிக்கிற நான் கொன்னேன் நான் கொன்னேன்னு, அது உண்மையே இல்லை அப்படின்ற கருத்தை சொல்லுவார். இப்படி நிறைய விஷயங்களை கர்ணனுக்கு பாதகமாக அமைஞ்சி ரஷ்மி ரத்தின்ற புக்கில், ஆனால் கர்ணனை வந்து நல்ல ஒரு ஹீரோவா கதையினுடைய நாயகனாக காட்டியிருப்பார் இந்த எழுத்தாளர் இந்த இந்த பார்ட்டில். இன்னொரு எழுத்தாளரினுடைய கதையில் நம்ம சந்திப்போம். வணக்கம்.